ரொம்ப ஹெல்த்தியான ragi semiya செய்யலாமா? அதுக்கு ஒரு வந்துட்டு வாட்டரில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ragi semiya வந்து கட் பண்ணி ஃபுல்லாக வந்து டிப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணி வந்து இது மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சேமியா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து இட்லி துணியை நல்லா இது பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் போட்டு எப்படி வைப்போமோ அதே மாதிரி இதை போட்டு நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் ஆகணும். ஆனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிறேங்க. நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக நிறையா வெங்காயம் போடுங்க, சூப்பராக இருக்கும். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை அது வந்து அதுக்காட்டி இதெல்லாம் கட் பண்ணி வைக்கங்காட்டியே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒட்டும் ஒட்டாமல் இருக்கும். இதில் பேனில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, துவரம் பருப்பை வந்துட்டு இந்த கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு நல்லா தாளிச்சிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வந்துட்டு உதிரி உதிரியாக பண்ணி பண்ணி அந்த சேமியாவை போட்டு நல்லா கலரி விட்டிங்கன்னா வச்சுக்குவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாய்.